நம்பி வந்தேன் மெசியா நான் நம்பி வந்தேனே. திவ்ய சரணம் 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 ஐயா நான் நம்பி வந்தேனே. நம்பி வந்தேன் மெசியா நான் நம்பி வந்தேனே. தம்பிரான் ஒருவனே தம்பமே தருவனே வருதவிது குமரகுரு பரமனுவேலே நம்பி வந்தேனே. நம்பி வந்தேன் மெசியா நான் நம்பி வந்தேனே. நின் பாத தரிசனம் அன்பான கரிசனம் நித நித சரி தொழுவதிதம் எனவும் உறுதியில் நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மெசியா நான் நம்பி வந்தேனே. நாதனே கிருபை கூர் வேதனே சிறுமை தீர் அதி நலம் மிகும் உனதிரு திருவடியருளில் நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மெசியா நான் நம்பி வந்தேனே. பாவியில் பாவியே கோவியில் கோவியே கணபரிவுடன் அருள் புரிய அகல விடாதே நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மெசியா நான் நம்பி வந்தேனே. திவ்ய சரணம் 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 ஐயா நான் நம்பி வந்தேனே.